அதே அளவுக்கு தான் இருக்குது பயிர், ஒன்றும் வித்தியாசம் இல்லை. பட் போக போக என்னென்ன ப்ராப்ளம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து களை வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு அதாவது கிழக்கு மேற்க வந்து நீட்டாக நம்ம வந்து கீச்சு விட்ருக்கோம், அவ்வளோதான். லைட்டாக வந்து அந்த கோடு போடுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அது எதை வச்சு பண்ணியிருக்கோம்னா இதை வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இந்த கலப்பை தான். ஸோ இதை வச்சு நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம டோட்டலாக எல்லாத்துலேயுமே பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து ஒரு பார்ட்டு பண்ணியிருக்கோம். ஸோ இது உங்களுக்கு என்ன ஆகும்னா மண்ணை வந்து சீக்கிரமாக ட்ரை பண்ணும். அடுத்தது இந்த பாசையை வந்து உள்ளே தள்ளும். தண்ணி வந்து ஈவனாக எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு மட்டம் பண்ணல, என்ன தான் மட்டம் பண்ணியிருந்தாலும் நடுவு நடும்போது கால் தடம்லாம் பட்டு உங்களுக்கு டோட்டலாக வந்து அது சேஞ்ச் ஆகிடும். அங்கங்கே பள்ளம் மேடு பள்ளம் மேடுன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ஈவனாக கிடச்சிரும். திருப்பி தண்ணி விட்டோன்னா என்ன ஆகும்னா அந்த மேலே இருக்க திரி திரியாக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சேராக ஒதுங்குனது எல்லாமே வந்து மட்டமாக ஈவன் ஆகிடும். ஸோ பயிருக்கும் வேருக்கும் காத்தோட்டமாக கிடைக்கும். நம்ம கோணா வெற்று எப்படி ஓட்டுறோமோ அதே மாதிரி தான். ஆனால் நம்ம கோணா வெற்று இதில் ஓட்ட முடியாது. ஸோ இது நட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா ஸோ இவ்வளோ தான் நம்ம நட்டுருக்காங்க. ஜான் அளவுக்கு அரை ஜான் அளவுக்கு தான் நட்டுருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து கோணா வெற்று நம்ம ஓட்ட முடியாது. அந்த மாதிரி மெத்தட் நம்ம ட்ரை பண்ணோம்னா நம்மளுக்கு அதுக்கான ஃபெசிலிட்டி இங்கே இல்லை, நம்ம அது பண்ண போகிறதில்ல. சரி, இதை நம்ம NLR hybrid நார்மலாக லாஸ்ட் இயர் வந்து 9 மூட்டை நம்ம ஹீல்டு எடுத்தோம். இப்போ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்திக்கார் நடுவு நட்டு அவங்க மெஷர்மெண்ட் கொடுத்தது வந்து 30 சென்ட் சொல்லியிருக்காங்க டோட்டலாக. இப்போ இந்த 30 சென்ட் கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக நான் அந்த வாழை மரம்லாம் எடுத்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். போன டைம் இதெல்லாம் இந்த இடம் வந்து வாழை மரம் இருந்தது, ஒரு கால்வாசி வாழை மரம் இருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்து ஒரு மட்டமாக ஈவனாக கொண்டு வந்துட்டோம். ஸோ இப்போ எக்ஸாக்டாக 30 சென்ட் இருக்குது நம்மளுது மேலே கீழே வரைக்கும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த டைம் வந்து எப்படி நம்மளுக்கு ஹீல்டு கிடைக்குதுன்றதை பார்க்கலாம். ஸோ ஹைப்ரிட் நெல் மருந்து போடாமல் எந்த அளவுக்கு ஹீல்டு நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இது மேடு, இது பள்ளம், இங்கே தண்ணி நிற்கும், இங்கே தண்ணி நிற்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடர்பாடுகள் இருக்குது. நம்ம அதை வந்து கரெக்டாக கொஞ்சம் லேண்டை சமப்படுத்தி வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். இல்லைன்னா நம்ம தண்ணி அப்பப்போ வடி போட்டுக்கின்னு காய போட்டுக்கின்னு மட்டம் பண்ணிக்கின்னு லெவல் பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இருந்தாலும் இது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு லெசன், அவ்வளோதான். இந்த ஒரு 3 வருஷத்தில் இது ஒரு ஹைப்ரிடாக இந்த வாட்டி எந்த அளவுக்கு ஹீல் எடுக்க முடியும் அப்படின்னு தான். என்ன ஒரு ரீசன்னா போன டைம் வந்து நம்மளுக்கு தூரே வரலை, தூர் அதிகமாக இல்லை. ஆனால் நம்மளுக்கு வந்து 9 மூட்டை அந்த கால் ஏக்கருக்கு 9 மூட்டை கிடச்சிது, 36 மூட்டை ஏக்கராக ஹீல்டு கிடச்சிது. ஆனால் இந்த டைம் வந்து நம்ம 30 சென்ட்டு இதில் என்ன தான் ஹீல்டு கிடைக்குது, தூர் வராதுன்றது ரீசன் வந்து நம்ம கோணா வெட்டு ஓட்டது தான், நம்ம இது ஓட்ட முடியல. ஸோ அதுக்கு தான் இந்த டைம் வந்து இந்த இடத்த இப்படி ட்ரை பண்ணியிருக்கோம். பட் எல்லாத்துலேயும் இதை பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம களை எடுத்துருவோம். களை நம்ம 2 டைம் எடுத்தாவே உங்களுக்கு அது கொஞ்சம் அந்த கோணா வெட்டு ஓட்டுறதுக்கான எஃபர்ட் உங்களுக்கு கிடச்சிரும். நம்ம இது கொஞ்சம் ஓரளவுக்கு இந்திக்கார நடுவந்தால நீட்டாக ஒரு லைனாக நட்டிருக்காங்க, நல்லா அருமையாக இருக்குது இந்த டைமு. சரி பார்ப்போம் இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஹீல்டு வருதுன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி சின்ன இடமா இருந்ததுன்னா ஒரு 5 சென்ட் 10 சென்ட் நீங்கள் போட்டு வீட்டுக்கு ஆர்கானிக்காக பண்ணுறீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து மருந்து போடாமல் செய்கிறதுக்கு ஸோ இந்த மாதிரி ஒரு நார்மல் இது வந்து ஜஸ்ட்டு என்ன சொல்கிறது, ஒரு சேர குப்பைகளை வந்து சேர்க்குறது அந்த மாதிரி தான் யூஸ் ஆகுது. நான் அதை வந்து இந்த மாதிரி மண்ணுக்கு அப்புறம் இந்த மண் பென்ஷனெல்லாம் பார்த்திங்கன்னா மண் ஓரம் தள்ள, கழனி எங்கன்னா மட்டமாக இல்லைன்னா குனிஞ்சி மம்டி வச்சு பண்ணுவோம். அதை பண்ணாமல் நம்ம வந்து இந்த கம்பியை வச்சு நம்ம பண்ணுவோம். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நார்மலாக பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் எவ்வளோ நேரம் குனிஞ்சி அண்டை வெட்டுவாங்க, நம்மளால முடியாது. ஸோ நம்ம அந்தளவுக்கு சின்ன வயசுலேருந்து அந்த மாதிரி வேலை செய்யவும் இல்லை. இருந்தாலும் அதை நம்ம செஞ்சோன்னா ரொம்ப நேரம் நம்ம செய்ய முடியாது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ்னாலும் நின்னபடி நீங்கள் வேலை செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்னென்னா இழுக்கும்போது செஸ்ட்டு பெயின் இருக்கும். ரொம்ப ஹெவி பேர்டன் கொடுக்காம நார்மலாக நீங்கள் அந்த அந்த கம்பியை வச்சு நீங்கள் இழுக்கலாம். ஸோ கொஞ்சம் ஒரு நாள் வந்தோம், அந்த ஒரு 10 மணி போல் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ இந்த இடத்த வந்து ஒரு லுக் கவர் ஆச்சு. அது மாதிரி ஒரு ஒரு பாட்டும் நம்ம பண்ணிக்கலாம். டெய்லி வரும்போது கூட ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த ஒரு ஒரு பாட்டு பண்ணிக்கலாம். பட் ஆனால் தண்ணி லைட்டாக வடி போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கரெக்டாக ஈவனாக செட் ஆகிடும். ரொம்ப தண்ணி இருந்தால் அது நல்லா செட் ஆகாது. பயிருக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வேர் பிடிச்சி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நார்மலாக நீங்கள் யூடியூப்லாம் பார்க்கலாம், ஒரு கொம்பு கட்டி கம்பி கட்டுக்கம்பி வந்து சுற்றுல விட்டு ஆணி மாதிரிலாம் போட்டு பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே பண்ணலாம். டிஸ்டன்ஸ் வந்து அந்த கொம்புக்கும் அந்த கம்பிக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாக வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கரெக்டாக ஈவனாக உங்களுக்கு கிடைக்கும். பட் அது நானும் ட்ரை பண்ணணும்னு இருக்கேன். பட் பார்ப்போம் முடியுமான்னு தெரியாது. டைமிங் இருந்ததுன்னா அதை ட்ரை பண்ணுவோம். இருந்தாலும் நம்ம இடத்துல நம்ம என்ன மாதிரி பண்ணால் ஸோ இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். அப்படி மெயின் ரீசன் என்னென்னா, இப்போ இது வந்து எதுக்காக பண்ணியிருக்கேன்னா, பாசை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக படிஞ்சிருக்கும் எல்லாத்துலேயுமே.